மல்லிப்பட்டினம் நொண்டித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த அந்தோணி மற்றும் ஆரோக்கியம், பழனிசாமி, விஜயராகவன் ஆகிய 4 மீனவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்டுப்படகில் மீன் பிடிக்க சென்றனர். நிலையில் காற்றின் தன்மை அதிகமாக இருந்ததால் படகு கவிழ்ந்தது. 3 மீனவர்கள் தப்பிய நிலையில் அந்தோணிசாமி நிலை என்ன என்று குறித்து இதுவரை தெரியாத நிலை இருந்து வந்தது. இந்நிலையில் இது குறித்து மன உளைச்சல் இருந்த அவர் மைத்துனன் விஜயராகவன் விஜயசனன் என்பவர் நேற்று இரவு தூக்கி தற்கொலை செய்து கொண்டார். இது அப்பகுதி மீனவர்களையும் ஆழ்ந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நளின்.